கருப்பசாமி மறுபடி திருப்பூர் வச்சு கான்ட்ராக்ட் போட்டிருக்கியாப்பா, போய் காலில் விழுந்துடுவா மறுபடி. அதே போல் ஆன முன்னேற்றம் எதுவும் வரும்படி எதுவும் என் கண்ணுக்கு சிக்கலை. அதனால் ஆளும் உனக்கு அமைச்சு கொடுத்து வேலையும் உனக்கு நல்லபடியாக அமைச்சு கொடுத்துடலாமா, இல்லை தொழில் மாற்றிடலாமா?
இல்லை மாற்றலாம், சொந்தமாக பண்ணலாம்.
பண்ணிடலாம். அதனால தான் மா தொழில் செய்யலாமான்னு பார்த்தேன். இல்லை அவன் ரெண்டு அர்த்தத்தில் இருக்கான் அப்படின்னு என் சகோதரன் சொன்னேன். அதனால் சொந்த தொழில் என்ன பண்ணலாம்,
அதே இல்லை, அதே கட்டிங் தான்.
அதிலே பண்ணிடலாம். சரி போய் காலில் விழுந்துட்டு அதையும் பார்த்துட்டு வந்துடுறேன். இப்போ அதே போல் கருப்பசாமி உனக்கு நிம்மதியான தொழில் சொந்த தொழில் அமைச்சிடலாமான்னு போய் பார்த்தேன். சொந்த தொழில் அமைச்சிடலாண்டாமான்னு தை பத்தாம் தேதிக்கு மேலே அதுக்கு உண்டான முயற்சி. அதனால் வர்ற ஞாயிற்றுக்கிழமை மணிக்கு எனக்கு மாலையும் பாட்டிலும் கொண்டுட்டு வா. அதனால் இதுக்கு போய் நீ ஜாதகம் பார்க்கணும் அப்படின்னு போய் பார்த்தீங்கன்னா அவன் சொந்த தொழில் பண்ணாதேன்றுவான். அதனால் போய் பார்க்க வேணாம். உனக்கு சொந்த தொழில் நான் ஓட்டி கொடுத்துட்றேன், நல்ல வருமானத்தை கொடுத்துட்றேன், கடனையும் கட்டி கொடுத்து தலை நிமிர்ந்து நிற்கிற மாதிரி கருப்பசாமி உனக்கு உருவாக்குனா போதுமா? நான் கருப்பசாமி உருவாக்குறேன், சொந்த தொழிலுக்கு உண்டான காசு நான் தரேன், மிஷின் தை பிறந்ததையும் நீ போய் இதை போட்டு எடுத்துரு, நான் நல்லபடியாக உனக்கு ஓட்டி கொடுத்துறேன். சரியா? இதை போய் ஜாதகம் பார்த்தீங்கன்னா சொந்த தொழில் வேணான்றான், நேரம் சரியில்லை. இருந்தாலும் என் சகோதரன் சொந்த தொழில் ஆரம்பிக்கலாம்லான்னு முடிவு பண்ணிட்டேன். அதனால் அதை பற்றி நீ பயப்பட வேணாம். அதை கொண்டுட்டு போய் பாங்கா வச்சுக்க, இதை கொண்டுட்டு போய் பகுதி சாப்பிட்டு பகுதி தேய்ச்சி குளிச்சிரு. இன்னையோடு உன்னோட கஷ்டமெல்லாம் விலகி போச்சு. கூடவே வரம்போ வர ஞாயிற்றுக்கிழமை என்னை வந்து பார்த்துட்டு போ.
நம்ம கற்பனுக்கு அடுத்து செய்யணும் நம்ம குலதெய்வத்துக்கு.
அடுத்தது பண்ணிடுவோம். மொதல் இதை சொந்த தொழில் ஆரம்பிச்சிருவோம். அதுக்கு அடுத்தது நீ கேட்காமல உனக்கு நான் சொல்கிறேன் போ. சரி கருப்பசாமி மறுபடியும் வேலாயுதம்பாளையம் போயிடுச்சு. மறுபடியும் காலில் விழுந்துட்டு வா. கருப்பசாமி உன்னுடைய கட்டுமனையை போய் நான் சுற்றி பார்த்துட்டு வந்தேன்னா முழுசாக எங்கிட்ட பொறுப்பு ஒப்படைச்சிட்டு அப்படின்னா தை முப்பது முடியறதுக்குள்ளே நீ நினச்ச மாதிரி பிள்ளைய மாற்றி நல்லபடியாக வயசு போயிட்டுருக்கு, அதனால் எனக்கு நல்லபடியாக திருமணத்துக்கு உண்டான ஏற்பாடு பண்ணணும், அதுக்கு உண்டான ஏற்பாடு நான் அமைச்சு கொடுத்துறேன். சரியா? முழுசாக பொறுப்பு ஒப்படைக்காமல் கருப்பசாமி நீ பண்ணி கொடுத்துருவியா இல்லை பண்ண முடியாதா? நான் கேட்கறதுக்கு மட்டும் பதில் அப்படின்னு ரெண்டு அர்த்தமாக இருந்தீங்கன்னா மறுபடியும் லேட்டாகும். அதனால் என்கிட்ட ஒப்படைச்சிட்டில தை முப்பது முடியறதுக்குள்ளே உனக்கு செய்தி வந்துடும். சரியா? போய் காலில் விழுந்துட்டோம். அதே போல் கருப்பசாமி உன்னுடைய மகனுக்கு போய் மறுபடியும் பார்த்தேன். அதனால் இப்போதைக்கு அவன் அதே வண்டி ஓட்டட்டும். தை முப்பது முடிகிறது, அதுக்குள்ளே வண்டியை இப்போதைக்கு தொழில் மாற்றணும். அதனால் கல்யாணத்துக்கு அப்புறம் மாற்றிடலாம். அதுக்கு முன்னாடி எந்த முயற்சி எடுத்துட வேணாம். அதனால் அதே பிள்ளையை உனக்கு நல்லபடியாக அமைச்சு கொடுத்துறேன். தை முப்பது முடியறதுக்குள்ள உனக்கு செய்தி வந்துடும்.
குழப்பமே இல்லைங்க. நான் தான்
நான் தான் குழப்பமே இல்லை, நீ தைரியமாக இதை கொண்டு வை, நான் கருப்பன் கூட வந்துடுறேன். ரெண்டு பசங்களுக்கு இதை சாப்பிட்ற உள்ளுக்கு கொடுத்துரு, கூடவே வரம்பு. பௌர்ணமிக்கு என்ன வந்து பாரு. கருப்பசாமி மறுபடி வழக்கடி பார்த்தால அருப்புக்கோட்டை வச்சு போய் காலில் விழுந்துட்டு விடாமானே. கருப்பசாமி உன்னுடைய கட்டுமனையை போய் நான் சுற்றி பார்த்துட்டு வந்தேன்னா எனக்கு கேஸ் பிரச்சனை ரெண்டு ஓடிட்டுருக்கு, அதானே?
பார்த்து சொல்லுங்கள் சாமி.
அதனால் கேஸ் பிரச்சனை சீக்கிரமாக எனக்கு முடித்து கொடுக்கணும். அதே போல் கருப்பசாமி உனக்கு கேஸ் பிரச்சனையை முடித்து கொடுத்துட்டாமானே. உன்னா ஒரு கேஸ் பிரச்சனை வந்து ஒரு அஞ்சு மாதத்துக்குள்ளே முடிச்சிடலாம், சரியா? இன்னொன்று இருக்குது, அது மட்டும்தான் கொஞ்சம் லேட்டாகும். இருந்தாலும் மொதல் ஒரு கேஸை முடிச்சிருவோம், அதுக்கடுத்து அதுக்கப்புறம் அதை முடிவு எடுத்துருவோம். அதே போல் நமக்கு நல்ல வேலை, அப்படி தானே? அதையும் நீ நினச்ச வேலையை கருப்பசாமி அமைச்சு கொடுத்துட்றேன். அதனால் நீ வந்து ஒரு வேலை எதிர்பார்த்துட்டு இருக்கீல, அந்த வேலையை அதுவும் ஒரு கேஸ் பிரச்சனையை முடித்து கொடுத்து வர ஆடி முடியறதுக்குள்ளே நல்ல வேலைக்கு உண்டான வாய்ப்பு. வேலையில் ஜாயின் பண்ண முடியாது, இருந்தாலும் வேலை கிடச்சிருச்சு அப்படிங்கிற அளவுக்கு மனசு திருப்தியாக வர ஆடி முடியறதுக்குள்ளே அமைச்சிட்றேன். அதுக்கப்புறம் உனக்கு நல்ல வேலையாக நீ சொன்ன மாதிரியே அமைச்சு கொடுத்துட்றேன். அப்படி அமைச்சா போதும்ல, போய் காலில் விழுந்துட்டு ஓடு. அதான் சொன்ன மில்லான்னு கேட்டேன், அதைத்தான் நானே சொல்லிட்டேன், உனக்கு நல்லபடியாக மில்லு.
அது போ போட்டி பொறாமையாக இருக்கு.
நான் அதுக்கு முன்னாடியே நான் சொல்லிட்டேன், உனக்கு இப்போதைக்கு இருக்கிற மில்லை வந்து ஓட்டி கொடுத்து உனக்கு நீ எதிர்பார்த்துட்டு இருக்கிற வேலையும் அமைச்சு கொடுத்து உனக்கு ஒரு கேஸை மறுபடியும் முழுசாக குணப்படுத்தி கொடுத்துட்றேன். இரண்டாவது கேஸ் அதையும் நீ நினச்சது போல் கருப்பை உனக்கு காப்பாற்றி கொடுத்து நாலு பேர் மதிக்கிற அளவுக்கு உனக்கு உருவாக்கி தந்துடுறேன்.
நம்மகிட்ட வாங்குற காசு
ஆனால் வர்ற மூணு மாதத்துக்கு எந்த மாற்றமும் உனக்கு தெரியாது. நாலாவது மாதம்தான் உனக்கு எதிர்பார்த்த மாதிரி உனக்கு மாற்றம் வரும். அது வரைக்கும் நீ தவறாமல் என்னை வந்து பார்த்துட்டு போ. நான் கருப்பன் கூடவே இருக்கேன்டாமானே. உன் படிவாசலுக்கு வந்துட்டேன். நீ கொண்டு விட்டது ஆற்றுல விட்டில, ஆற்றுல விட்டது மூணு நாளைக்கு முன்னாடி தான் கொஞ்சம் மாறி இருக்கு. அதுக்கப்புறம் தான் உனக்கு நல்லபடியாக எல்லாமே மாற்றி அமைச்சு கொடுத்துறேன்.
உடம்புக்கு முடியல
அதை பற்றி நீ கவலையே பட வேணாம்.
எனக்கு, உடம்புக்கே சரியில்லைங்க, உடம்புக்கே சரியில்லை.
பகுதி சாப்பிட்டு பாதி தேய்ச்சி குளிச்சிரு. அதைத்தான் பகுதி சாப்பிட்டு பாதி தேய்ச்சி குளிச்சிரு. நான் கூடவே வரம்போ. கருப்பசாமி மறுபடி பல்லடம் போயிடுச்சுப்பா. பல்லடம் எனக்கு வண்டி புக்கை கொடுத்துட்டு பணத்தை வாங்கிட்டு ஏமாற்றிட்டு போயிட்டான்.
பையன் ஆமாம், கொடுத்துட்டு தேங்காய் போயிட்டு.
வண்டி புக்கை பணத்தை வாங்கிட்டு ஏமாற்றிட்டு போயிட்டான். அப்படி தானே? அப்படின்னு நான் போய் காலில் வந்துட்டு ஓடு. அதே போல் கருப்பசாமி உன்னோட எதிர்பார்ப்பு அப்படின்னு ஓடி போய் பார்த்தேன். பார்த்ததில் நீ நினச்சது போல் கருப்பசாமி எனக்கு நல்லபடியாக பணத்தை வாங்கி கொடுக்கணும். வண்டி எதுவும் என் கண்ணுக்கு தென்படலை. அதையெல்லாம் என்னாச்சு? பழைய இரும்பு குறைச்சி விற்றுட்டேன், புக்கை மட்டும்தான் கையில் வச்சுருக்கேன். அதனால் ஆளை காட்டுறேன், சரியா? உன்னை ஒரு மூணு மாதத்துக்குள்ளே ஆளை காட்டுறேன். நீ பார்க்கும்போது ஏமாத்துனது தப்பு தான் அப்படின்னு உனக்கு கொஞ்சம் கொஞ்சமாக பணத்தை வாங்கி கொடுத்துட்றேன், சரியா? அதே போல் கருப்பசாமி, இருப்பிடத்தில் வேறு ஏதாவது பிரச்சனை இருக்கா, இல்லை என்னோடய நேர காலந்து அப்படி இருக்கா என்னன்னு எனக்கு தெரியல. என் மகனுக்கு இரண்டாவது திருமணமாவது நல்லபடியாக அமையணும்.
ஆமாங்க.
என்ன கேட்க வந்த? அப்படி தானே கேட்க வந்த? அதனால் இரண்டாவது திருமணமாவது நல்லபடியாக அமையணும், என்னோடய பேரனுக்கும் நல்லபடியாக படிப்பு ஏறணும், நல்லபடியாக கருப்பசாமி உனக்கு இருப்பிடத்துல எந்த பிரச்சனையும் இல்லை.
ஆமாங்க. சரி.
அதனால் நான் கொடுக்குற கனியை கொண்டுட்டு போய் வச்சிரு.
சரிங்க. ஒரு வீடு ஒன்று சும்மா கிடக்குது, வாடகைக்கு ஆறுநூறுவா.
உனக்கு அதை நான் உனக்கு அமைச்சு தரேன். இதை கொண்டு உன்னோட இருப்பிடத்தில் எதுவும் இல்லை, இதை பாங்கா வச்சுக்க. நான் கருப்பசாமி என்ன செய்வனை இருந்தாலும் இன்னையோடு அதை முறிவடித்து கொடுத்துறேன். இதை கொண்டுட்டு போய் எல்லோரும் உள்ளுக்கு சாப்பிட்றணும். நான் கருப்பசாமி இன்னையிலேருந்து உனக்கு எல்லாம் சரி பண்ணி கொடுத்துட்றேன். சும்மா கிடக்கிற வீட்டில் கொண்டுட்டு போய் இதை வச்சிரு, நான் தேடி உனக்கு அமைச்சு தரம்போ.
ஆண்டவனே நல்ல இடமா அமைச்சு கொடுக்கணும் ஆண்டவனே.
கருப்பசாமி மறுபடி வழக்காடி பார்த்ததில் எந்த ஒரு சென்னை முயற்சிப்பா போய் அப்படியே காலில் விழுந்துட்டு வா மாலை. கருப்பசாமி, உன்னுடைய கட்டுமனையை போய் நான் சுற்றி பார்த்துட்டு வந்தேன். உடல்நிலையில் வந்து முழுசாக குணம் அடையணும். உடல்நிலையில் முழுசாக உனக்கு குணப்படுத்தி கொடுத்துட்றேன். அதே மாதிரி சொத்து வாழ்கிறது கண்டா உன்னான வாய்ப்பெல்லாம் எதுவும் என் கண்ணுக்கு தென்படலை. அதனால் என்ன பண்ணலாம், சொத்தில் உனக்கு உள்ளது ஏமாத்துனதை உனக்கு உள்ளது வர்ற மாதிரி கருப்பசாமி நியாயமாக அமைச்சு கொடுத்துட்றேன்.
சொத்துல சொத்து.
ஆனால் ஒரு பதினோரு மாதம் ஆகும், சரியா?
சரிங்க.
அந்த பதினோரு மாதத்துக்குள்ளே நான் கருப்பசாமி உனக்குள்ளதை உனக்கு நான் வாங்கி கொடுத்துட்றேன். நீ நியாயமாக குணமாக ஒன்றும் தெரியாத மாதிரி அங்கேயே இருந்து காலம் தள்ளி நீ வாங்கியிருந்தீன்னா நீ வாங்கியிருந்துருக்கலாம்.
சரிங்க.
அவன் உனக்கு நைஸாக பேசி ஏமாற்றி வாங்கிட்டு போயிட்டான் போயிட்டான்ல. அதனால் நீ கொஞ்சம் கவனமாக இருந்திருந்தால் நீ இப்படி வந்து உட்காந்துருக்கணுங்கிற அவசியம் இல்லை. அதனால் இப்போ உனக்கு நோய் நொடி வந்ததுக்கு காரணமே மன அழுத்தம் தான், அப்படி தானே மகளே? அதனால் மன அழுத்தத்தை நான் கருப்பசாமி இன்னையிலேருந்து உனக்கு நான் சரி பண்ணி கொடுத்துட்றேன். எனக்கு வந்து வர்ற பௌர்ணமிக்கு எனக்கு மாலையும் பாட்டில் வாங்கிட்டு வந்துடணும், சரியா?
பௌர்ணமிக்கு இது பொங்கல் இருக்குது, அமாவாசைக்கு.
அப்படியா? எனக்கு பதினஞ்சு நாள் ஒரு நாள் வரணும்,
மாசத்துல மா சரிங்க.
பாஞ்சு நாளைக்கு ஒருக்கா என்ன வரணும், சரியா? நீ அதுக்கு அடுத்த வாரமும் கூட மாற்றி வா.
சரிங்க.
வந்துட்டு போன அப்படின்னா நீ நினச்சத மாதிரி உனக்கு சீக்கிரமாகவே சொத்துக்குண்டான அமைச்சு கொடுத்துட்றேன்.
சொத்துல எனக்கு உண்டான பா இருக்கிறதுல எனக்கு பாதி வ
அதைத்தான் நான் தான் வாங்கி கொடுக்குறேன்ட்டனே, அதை பற்றி நீ கவலையப்பட வேண்டாம். இதை பாங்கா வச்சுக்க,
சரிங்க. இது இது எப்பவுமே என்கிட்ட
எப்போவுமே பாங்கா வச்சுக்கணும். எனக்கு சொத்துக்கு நியாயம் கிடைக்கணும் அப்படின்னு பாங்கா வச்சிரு. இந்த மூணு கனியை கொண்டுட்டு போய் பகுதியை சாப்பிட்டு பகுதியை தேய்ச்சி குளிச்சிரு. இன்னையிலேருந்து உன்னோட பொறுப்பு என்கிட்ட ஒப்படைச்சிருக்கேன். அதே போல் கருப்பசாமி உனக்கு வந்து எந்த வித குழப்பம் இல்லாமல் இன்னையிலேருந்து சொத்து உனக்கு நான் வாங்கி கொடுத்துறேன். அதே போல் உனக்கு மன அழுத்தமும் இல்லாமல் சரி பண்ணி கொடுத்தேன். எதுவாக இருந்தாலும் கருப்பசாமி நீயே பார்த்துக்க அப்படின்னு என் பேரை சொல்லி வச்சிரு. நான் கூடவே வரம்போ.
ஒரு டைவர்ஸ் இப்போ அப்ளை பண்ணிட்டு அதுலேருந்தே என்னை விடுதலை.
அதில் நான் தான் சொல்லிட்டேனே, டைவர்ஸ் வாழ்கிறதுக்கெல்லாம் வாய்ப்பு இல்லைன்னு அப்படியே சொல்லிட்டேன். அதனால் உனக்கு டைவர்ஸ் பண்ணி கையெழுத்து வாங்கி கொடுத்துறேன். அதோட ஒன்றா சொத்தும் வாங்கி கொடுத்துருவேன். கவலைப்படாமல் போ, நான் பார்த்துக்கிறேன்.
ரொம்ப நன்றி சாமி.
ஆனால் பதினஞ்சு நாளைக்கு ஒருக்க என்னை வந்து பார்க்கணும்.
சரிங்க, நான் அண்ணன் கூட தான் வரணும். அண்ணன் அண்ணன் வர.
கூட்டிகிட்டு வந்துரு. ரெண்டு பேர்த்துக்கும் பிரச்சனை இப்படி இருக்குல்ல, வந்துட்டு போ. ரெண்டு பேர்த்துக்கும் பிரச்சனை சீக்கிரமாக அமைச்சு கொடுத்துட்றேன். ஒரு மூணு மாதம் வந்துட்டு போ, பாஞ்சு நாளைக்கு ஒருக்கா. மூணு மாதத்துக்குள்ளே கொஞ்சத்துக்கு கொஞ்சம் தீர்த்துருவேன். மூணு மாதத்துக்கு மேலே மாதம் மாதம் அப்புறம் வந்தால் போதும்.
ஆ சரிங்க.
கருப்பசாமி மறுபடியும் ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆயிடுச்சு. சாமி உன்னுடைய கடு எப்படிப்பா? சரி, எனக்கு சரக்கு ஊத்தனை சுருட்டு பத்து நிற்கிற மேடமான சரக்கு ஊத்து. என்னோடய ஆலயத்தை மட்டும் ஒரு சுற்றி சுற்றிட்டு வா. அதே போல் கருப்பசாமி உன் கட்டுமனையை போய் நான் சுற்றி பார்த்துட்டு வந்தேன். சுற்றி பார்த்துட்டு வந்ததில் சரிப்பா சரி, அதனால் நோய் நொடி இல்லாமல் என் மனைவியை நல்லபடியாக காப்பாற்றி கடன்லேருந்து எனக்கு ரிலீஸ் பண்ணி கொடுத்து எனக்கு கடனுக்கு எனக்கு ஒரு நல்ல தீர்ப்பாக நான் ஒன்று எதிர்பார்க்குறேன். அது எனக்கு வந்து நல்லபடியாக எனக்கு நீ அமைச்சு கொடுக்கணும், அப்படி தானே? அதனால் தை பதிமூணாம் தேதிக்கு மேலே ஓ போய் எடு, சரியா? ஒரு வாய்ப்பு கொடுக்குறேன். அதில் ஒரு வேளை தவறுதுன்னு வச்சுக்குவேன், தை அம்மாவாசைக்கு என்கிட்ட வரணும். அம்மாவாசைக்கு வந்த அப்படின்னா அவனுக்கு நானே உனக்கு கூப்பிட்டு கொடுத்துறேன், சரியா? ஆனால் இது கிடச்சி எல்லாம் ஓர்சலாகி சரியாக வரைக்கும் எனக்கு மாதத்தில் ரெண்டு டைம் என்னை வந்து பார்த்துட்டு போ, வந்துட்டு போ.
மாதம் மாதம் அமாவாசைக்கு வராங்க.
நான் நினச்சது போலயே நான் கருப்பசாமி உனக்கு நல்லபடியாக உனக்கு சரி பண்ணி கொடுத்து அதிலேருந்து உனக்கு காப்பாற்றி அதிலேருந்து உனக்கு நல்ல பேர் வாங்குற அளவுக்கு உனக்கு உருவாக்கினா போதுமா? நான் கருப்பசாமி உனக்கு கூட இருக்கேன், நீ கவலையப்பட வேணாம்.
வீட்டுக்காரம்மா காய்.
அதுக்கு தான் நீ கேட்காமலே எடுத்துட்டேன். இது வந்து ரெண்டு நாளைக்கு பகுதி சாப்பிட்டு பகுதி தேய்ச்சி குளிக்க சொல்லிடு. தை எப்படி சொல்லியிருக்கேன், பதிமூணுக்கு மேலே போய் எடு. நீ நினச்ச மாதிரி ஒரு வாய்ப்பு உனக்கு உருவாக்கி தந்துடுறேன். அப்படி இல்லை அப்படின்னு என்கிட்ட வா, நானாக உனக்கு கொடுக்குறேன், உனக்கு நான் காப்பாற்றி தந்துடுறேன். ஆக மொத்தம் உனக்கு முடிவு பண்ணியாச்சு. அதில் நமக்கு யோகம் இருக்கா? உனக்கு யோகம் இருக்குடாமா. நான் அதில் எடுத்து ரெடி பண்ணி டெவலப் பண்ணி விட்டுறேன். அதில் ஜெயிக்க வச்சா போதும்ல, நான் காப்பாற்றி தரம்போ. கருப்பசாமி மறுபடி சிறுவோலு வட்டி வச்சு சாமி எனக்கு பெருசாக செமையாக கொண்டாந்து நீ போட்டிருக்க அதானே, அதனால் உன்னோட பாரம் வந்து கடுமையாக இருக்குது. அதனால் என்னோடய தாய்க்கும் உடல்நிலையில் சரி பண்ணணும், எனக்கும் ஓரளவுக்கு பரவாயில்ல, இருந்தாலும் முழுசாக குணமடையணும், அப்படி தானே? அதனால் முழுசாக குணமடைஞ்சிருச்சு. இன்னையிலேருந்து உனக்கு உடல்நிலையில் எந்த பிரச்சனையும் கிடையாது. உன்னை நான் கருப்பை உனக்கு ஒதுக்கி விட்டேன். அதனால தான் உனக்கு பாரமாக கேட்டேன். அதே மாதிரி நீ கொண்டாந்து கொடுத்துட்டேன். அதனால் இன்னையிலேருந்து உனக்கு நான் சரி பண்ணிடுறேன். இந்த குடி.
இதை போய் பகுதியை சாப்பிட்டு பகுதியை நீ தேய்ச்சி குளிச்சிரு. இன்னையிலேருந்து உடம்பு பிரச்சனை முழுசாக ரெடி ஆயிடுச்சு.
இன்னைக்கு
இன்றைக்கே போய் குளிச்சிரு, பகுதி தேய்ச்சி குளிச்சிரு. இன்னையோட உடம்பு பிரச்சனை உனக்கு முடிஞ்சிச்சு. சரியா? அதே மாதிரி என்னோடய தாய்க்கு மட்டும் கொஞ்சம் சரியில்லை, அதனால் அதையும் உனக்கு கொஞ்சத்துக்கு கொஞ்சம் மாற்றி விட்டுறேன். இதை கொண்டுட்டு போய் ரெண்டு நாளைக்கு பகுதி சாப்பிட்டு பகுதி தேய்ச்சி குளிக்க சொல்லு. வர்ற ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு எனக்கு ஒரே ஒரு மாலை மட்டும் வாங்கிட்டு வா. இடத்துக்குள்ளதும் ஓடி போய் பார்த்துட்டு வந்துடுவோம். சரியா? நான் காப்பாற்றுறேன்.
எனக்கு ஏதாவது சுய தொழில் செய்யறதுக்கு வாய்ப்பு இருக்கா?
ஞாயிற்றுக்கிழமைக்கு சொல்கிறேன்டாமானே.
சரி.
கருப்பசாமி மறுபடி திருப்பூர் போயிடுச்சு. மளிகை கடை வச்சுருக்கேன். அதனால் எனக்கு நல்லபடியாக தொழிலும் அமைச்சு கொடுக்கணும், நல்லபடியாக கடனையும் கட்டி கொடுத்து இருக்கிற இடத்துல ஓரளவுக்கு நல்லபடியாக பேர் வாங்கணும். அப்படியே இல்லையா? நான் உனக்கு கடனை கட்டி கொடுத்துட்றேன். அதே மாதிரி உனக்கு நல்ல தொழில் அமைச்சு கொடுத்துட்றேன். வியாபாரம் உனக்கு நல்லபடியாக அமைச்சு கொடுத்தா போதுமா? போய் காலில் விழுந்துட்டு வா. அதே போல் கருப்பசாமி நீ எதிர்பார்த்தது போல் நல்லபடியாக உனக்கு இன்னையிலிருந்து உனக்கு நல்ல கடனை கட்டி கொடுத்துட்றேன், நல்ல வருமானத்தை கொடுத்துட்றேன். எந்த இடம் போனாலும் அந்த இடம் உனக்கு நல்ல வேலையை அமைச்சு கொடுத்துறேன். அப்படி அமைச்சா போதுமா? முத தொழில் அதுக்குள்ளே உனக்கு அமைச்சு கொடுத்துட்றேன். அதே போல் கருப்பசாமி நம்ம எதிர்பார்த்தது குறுக்கு வழியில் ஒரு வழியில் வருமா? அப்படி தானே? என் சகோதரிக்கிட்ட போயிட்டு வா. போயிட்டு எப்போ வருவேன்? நான் வந்து பார்ப்பேன்.
என்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை
நீ எப்போ மலைக்கு போயிட்டு வருவ?
ஞாயிற்றுக்கிழமை தான் வரும்.
வந்துட்டு அடுத்த வியாழக்கிழமை வா, உனக்கு நான் கொடுக்குறேன். சரியா? இப்போ என் சகோதரிக்கிட்ட போகணும், அதுதானே? எந்த கோயிலுக்கு போகணும்?
மேல்மருவத்தூர்.
அதைத்தான் சொன்னேன், என் சகோதரிக்கிட்ட நீ போகணும், போயிட்டு வா. போயிட்டு வந்ததுக்கப்புறம் உனக்கு நான் கூப்பிட்டு கொடுத்துறேன். ஆக மொத்தம் கடன்லேருந்து மீட்டு கொடுத்தா போதும்ல? உனக்கு மீட்டு கொடுத்து கடை வியாபாரத்தையும் சரி பண்ணி கொடுத்துட்றேன். அதை பற்றி நீ கவலையே பட வேணாம். சரியா? இதை கொண்டு கடையில் வச்சிடுறேன் நானு. கிட்டவா. நான் நல்லபடியாக படிக்க வச்சு நல்லபடியாக கரை சேர்த்தி விட்டுறேன். போ. கருப்பசாமி மறுபடி சீனாபுரம் போயிடுச்சு. கருப்பசாமி உன்னுடைய கட்டுமனையை போய் சுற்றி பார்த்துட்டு வந்தேனா உன்னோட எதிர்பார்த்தது போல் நல்லபடியாக எனக்கு திருமணம் என் மகனுக்கு நல்லபடியாக க நல்ல பொண்ணு அமையணும். உனக்கு நான் தான் தேடி அமைச்சிட்டேன், முடிவு பண்ணிட்டேன். அதனால் இன்னும் ஒரு முப்பது நாளைக்கு அப்புறம் நீ எந்த இடம் போனாலும் சரி அந்த இடம் நல்ல பிள்ளைய உனக்கு அமைஞ்சிரும். அதை பற்றி நீ கவலையப்பட வேணாம். ஒன்று. இரண்டாவது வந்து எனக்கு நல்லபடியாக கடை வைக்கணும். நான் சொன்ன டைமில் நீ கடை வச்சிடலாம், அதுவும் உனக்கு ஏற்படுத்தி கொடுத்துறேன். இன்னையிலேருந்து எல்லாமே வெற்றியாக கருப்பசாமி உனக்கு அமைச்சு கொடுத்தா போதுமா? நான் அமைச்சு கொடுத்துறேன். கிட்டவா.
நீ எதிர்பார்த்தது போல் நல்லபடியாக உனக்கு அமைச்சு கொடுத்துறேன். நான் கருப்பசாமி என்னோடய படிவாசலில் இருக்க வரைக்கும் என்னை மீறி எந்த தவறும் நடக்கிறதுக்கு நான் விட மாட்டேன்டாமான்னு. அதை பற்றி நீ கவலைப்பட வேணாம். நீ இப்போ நான் கூடவே வரேன். இதை கொண்டுட்டு போய் பாங்கா வச்சுக்க, சரியா? நான் கூடவே வரேன். கருப்பசாமி மறுபடி வழக்கடி பார்த்ததில் குன்னத்தூர் வச்சு எனக்கு நல்லபடியாக திருமணம் அமையணும். என்னோட வீடு ஏலத்துக்கு போகுது, எனக்கு நல்லபடியாக திருமணம் அமையணும். அதனால் கம்ப்ரஸர் வண்டி வச்சுருக்கேன். அதானே ஒன்று ஓடிட்டு இருந்துச்சு, இப்போ அதுவும் ஓடலை. அதனால் கருப்பசாமி அடுத்த ஒரு ஒரு வாரத்துலேருந்து அது நல்லபடியாக ஓடுண்டமானு. அதனால் நல்லபடியாக உனக்கு பொண்ணு அமைச்சு தரேன்னு சொன்னேன். அதனால் உனக்கு காதுக்கு செய்தி வந்திருக்கா வரலையா? அதனால் அதுலேயே உனக்கு நல்லதாக தேடி அமைச்சு கொடுத்தா போதுமா? போய் காலில் விழுந்துட்டு வா. அதே போல் கருப்பசாமி உன்னோட எதிர்பார்த்தது போலயே உனக்கு அதுலேயே ஒன்று உனக்கு நல்லா அமைச்சு கொடுத்துட்றேன். அதில் எந்த வித குழப்பம் பட வேணாம். வாகனமும் ஒரு வாரத்துலேருந்து உனக்கு நல்லபடியாக அமைச்சு கொடுத்துட்றேன். அப்படி அமைச்சா போதும்ல? அதே மாதிரி அமைச்சு நல்லபடியாக வியாபாரம் பண்ணி கொடுத்துட்றேன். அதே மாதிரி பணம் வெளியில் நிற்கிது, நிற்கிதா இல்லையா? அதனால் அதுக்கும் ஒரு முடிவு தெரியணும். அதையும் முன்ன ஒரு முப்பது நாள் போகிறதுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக உனக்கு வசூல் பண்ணி கொடுத்துறேன். சரியா? அதை பற்றி நீ பயப்படவெல்லாம் வேணாம். அமாவாசை பௌர்ணமி தவறாமல் என்னை வந்து பார்த்துட்டு போ. உனக்கு உள்ளதை நான் கருப்பை அமைச்சு கொடுத்துறேன். ஒன்றை பகுதி சாப்பிட்டு பகுதி தேய்ச்சி குளிச்சிரு. இதை கொண்டுட்டு போய் ஒன்றை இருப்பிடத்தில் வச்சிரு. நான் கருப்பசாமி கூடவே வரம்போ. கருப்பசாமி மறுபடி உத்தரவிட்டு துருவ வழக்கடி பார்த்ததில் ஊட்டி போயிடுச்சுப்பா, ஊட்டி. நானும் கருப்பசாமி வச்சு வழிபடுறேன். நீ கட்டட வேலை, நீ உட்கார கூப்பிட்றேன். நானும் கருப்பசாமி வச்சு வழிபடுறேன், உன்னை கிட்டவா.
வழிபடு.
அதனால் கருப்பசாமி எல்லா பக்கம் போனோம் வந்தோம், நம்பி ஏமாந்தோம்.
ஆமாம் சார். ஆமாம் சார்.
நானும் பப்ளிக்கில் சொல்ல விருப்பம் இல்லை, அதனால் ஏமாந்துட்டோம்.
ஆமாம் சார். ஆமாம் சார்.
அதனால் ஏமாந்ததுக்கு நீ அதுக்கு என்ன பதில் பண்ணணுமோ நீ உன் சௌகரியம் போல் பண்ணிக்க. அதனால் அதுக்கு நான் உள்ள நுழையில பாஸ்வேர்டு தாண்டி நான் வர மாட்டேன்.
சரிப்பா.
நீ நினச்சது மாதிரி கருப்பசாமி என்னோடய சகோதரியும் இருக்கா, அதே மாதிரி நானும் கருப்பசாமி வச்சு நானும் நாலு பேர்த்துக்கு சொல்லிட்டு இருந்தேன்.
ஆமாப்பா. ஆமாப்பா.
அதனால் இப்போ சொல்ல முடியல.
ஆமாப்பா.
அதனால் நான் கருப்பசாமி உனக்கு நல்லபடியாக நீ நினச்சது போல் உனக்கு சொல்ல வச்சா போதுமா?
ஆமாப்பா.
நான் அமைச்சு தரேன், போய் காலில் விழுந்துட்டு வா. அதனால் நீ முதல்லையே ஒழுக்கமாக கரெக்டாக தாண்டாமான்னு சொல்லிட்டு இருந்த, அப்புறம் எதுக்குடா அங்கே போனேன்?
ஆமாப்பா. அது கொஞ்சம் இடையில நின்றுச்சு, நாங்கள் போனோம்ப்பா. அது முழுசாக அவங்க நிறுத்தி விட்டுட்டாங்கப்பா.
அதனால் முழுசாக அது நின்றுச்சு.
ஆமாப்பா.
அதனால் அதுக்கு காரணம் அதுவும் அவன் தான்.
ஆமாப்பா.
அதனால் என் பேரை சொல்லி ஆயிரம் பேர் ஏமாற்றினான்.
ஆமாப்பா.
அதனால் ஏமாத்துறவனுக்கு அவளுக்கு உண்டான தண்டனை கருப்பேன். எல்லாத்துக்கும் டைம் போட்டு கரெக்டாக வெள்ளைக்காரனோட துப்பாக்கியில் தோட்டாவிலை கூட குறி மாறும்.
கண்டிப்பாப்பா.
கருப்பசாமி வச்ச குறியில் என்றைக்கும் மாற்ற மாட்டேன்.
மாற்ற மாட்டேன்ப்பா.
அதனால் அவனுக்கும் ஒரு டைம் போட்டு வச்சுருக்கேன், போட்டு வச்சுருக்கோம்ல.
ஆமாப்பா. போட்டாச்சுப்பா.
அதனால் போட்டதில் நீ எதிர்பார்த்த மாதிரி அதுவும் வெளிச்சத்துக்கு வரும்.
ஆமாப்பா, நேற்று பிடிச்சிட்டாங்கப்பா.
அப்படியா?
ஆமாப்பா.
அதனால் நீ நினச்சது மாதிரி என்ன பிடிச்சிட்டான்?
அவங்க மீடியா கொண்டு போய் அங்கே வச்சு அவங்க பேசுகிறது, பாட்டு பாடுறது அதெல்லாம் ரெக்கார்ட் பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டாங்கப்பா.
சரி, அதனால் வெளிச்சத்துக்கு வந்துடும்.
ஆமாப்பா.
சரியா? தப்பு எங்கே இருந்தாலும் கருப்பன் தட்டி கேட்டுருவேன்.
ஆமாப்பா.
அதனால் கருப்பசாமி நீ நினச்சது போல் என்னையிலேருந்து உனக்கு நான் அமைச்சு கொடுத்துறேன்டாமானு.
சரிப்பா. சரிப்பா.
சரியா?
சரி.
நான் மூணு கனி கொடுத்து விட்றேன். நீ எப்போ என்னோடய ஊருக்கு போவேன்?
சரிப்பா. அப்போ நாளைக்கு போகிறேன்ப்பா.
நாளைக்கு. அது வரைக்கும் எங்கே தங்கியிருப்ப?
இங்கே மன்னரையில் தங்கி.
அது வரைக்கும் நான் கொடுக்குற கனியை வந்து யாருக்கும் கால் படாமல் வச்சிரு.
சரிப்பா.
ஒன்றை கொண்டுட்டு போய் நாலாக அங்கே அறுத்து போட்டுரு.
சரிப்பா.
ஒன்றை நீ உள்ளே சாப்பிட்ரு.
சரிப்பா.
ஒன்றை வந்து தேய்ச்சி குளிச்சிடணும்.
சரிப்பா.
நாளைக்கு காலை இளம்பொழுதுலையே, நாளைக்கு போக மாட்டே இல்லையா?
சரிப்பா. நாளைக்கு போயிடுவேன்ப்பா.
நாளைக்கு காலையில் அங்கே இருப்பியா?
மத்தியானத்துக்குள்ளே இருப்பேன்ப்பா.
சரி, நாளைக்கு நைட்டு இந்த மூணையும் நீ செஞ்சிரு.
சரிப்பா. சரிப்பா.
நைட்டு மூணையும் செஞ்சுட்டு நைட்டு ஒம்போதே முக்கால் அதுக்கு மேலே நீ யாரை கூப்பிட்டீனாலும் சரி, பழையபடி உன் கூட வந்தால் போதும்ல.
சரிப்பா. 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 வரணும்ப்பா, வந்து பேசணும் என்கிட்ட.
நான் தான் சொல்லிட்டேனே, பழையபடி வந்துடுவேன் அப்படின்னு நான் சொல்லிட்டேன்.
சரிப்பா. சரிப்பா.
நாளைக்கு நீ இன்றைக்கே போனாலும் இன்றைக்கே என் சகோதரன் கூட வர வச்சிருவேன்.
சரிப்பா. சரிப்பா.
அதனால் நீ இவ்வளோ லட்ச ரூபா செலவு பண்ணி என் சகோதரனையும் சகோதரியும் வர வைக்க முடியல.
ஆமாப்பா. ஆமாப்பா.
நான் மூணே கணையில் நாளைக்கு வர சொல்கிறேன்டமானே.
சரிப்பா.
அதுக்கப்புறம் கருப்பசாமி நான் யார் அப்படிங்கிறத நீயே ஒரு முடிவு பண்ணி என்னை வந்து பார்.
சரிப்பா. சரிப்பா.
நீ நினச்ச மாதிரி கருப்பசாமி இன்றைக்கே உன் படிவாசலுக்கு கூட வந்துடுறேன்.
சரிப்பா. சரிப்பா.
இதை கால் படாமல் மட்டும் வச்சுக்க.
சரிப்பா.
நீ வர்றனா இல்லையான்னு பார்த்துட்டு வந்துட்டு எனக்கு வியாழக்கிழமை அன்னைக்கு எனக்கு தகவல் சொல்லணும்.
சரிப்பா. கண்டிப்பாக வரேன், வருவேன்ப்பா, கண்டிப்பாக வரேன்.
வருவீல்ல? நான் கருப்பசாமி கூடவே வரம்போ.
சரிப்பா.
அதனால் இன்னி நம்பி எங்கேயும் போகக்கூடாது.
இல்லைப்பா. சரிப்பா.
எங்கே போனாலும் கையெடுத்து கும்பிட்டுட்டு நீ வாக்கில் வந்துடு.
சரிப்பா.
உன் கூடவே இருக்கேன்.
சரிப்பா.
நீ இருந்ததை நீயாக கெடுத்துக்கிட்ட.
ஆமாப்பா. ஆமாப்பா.
அதனால் இன்னையிலேருந்து பழையபடி மறுபடியும் உனக்கு நான் கூட வரேன்.
சரிப்பா.
எவன் எதை கட்டு போட்டு வச்சுருந்தாலும் சரி, நான் கருப்பசாமி யாருக்கும் அடங்காதவன்.
சரிப்பா. ஆமாப்பா.
அதனால் என்னைவே அரையடி ஒதுக்கி நிற்கணும் அப்படின்னு எனக்கே ஒரு முயற்சி பண்ணேன்.
ஆமாப்பா. ஆமாப்பா.
அது தலைகீழாக நினச்சாலும் அது நடக்காதுராமான.
ஆமாப்பா.
அதனால் கருப்பசாமி உன் படிவாசலுக்கு இன்றைக்கே வந்துடுறேன்.
சரிப்பா.
கால் படாமல் வச்சிரு, கூடவே வரம்போ.
சரிப்பா. சரி.
நாளைக்கு வர்றனா இல்லையான்னு பார்த்துட்டு எனக்கு தகவல் சொல்லணும் என் மகனுக்கு.
சரிப்பா. சரிப்பா.
கருப்பசாமி மறுபடி பவானி போயிடுச்சுப்பா. பவானி, என்னுடைய மகனுக்கு நல்லபடியாக வேலை கிடைக்கணும். என்னுடைய மகனுக்கு நல்லபடியாக வேலை கிடைக்கணும். என்னுடைய மகளுக்கும் நல்லபடியாக வரன் அமைச்சு கொடுக்கணும். அப்படி தாண்டமான. அதே மாதிரி ஜனவரி தீர்ந்து பிப்ரவரி மாதம் முப்பதாம் தேதி வர்றதுக்குள்ளே கண்டிப்பாக வேலை நான் தொலாவி பிடிச்சிட்றேன். அதனால் அதுவும் டெய்லி ஒரு பக்கம் போகிற மாதிரி இருக்காது. ஒரு பக்கம் ஒழுக்கமாக வேலைக்கு போகிற மாதிரி இருக்கும். ஆனால் அது நிரந்தரம் இல்லை. ஒரு ஆறு மாதத்துலேருந்து ஒரு வருஷத்து வரைக்கும் அங்கே அமைக்கிறேன். அதுக்கப்புறம் நல்லதாக நிரந்தரமாக உனக்கு நான் அமைச்சு கொடுத்துறேன். சரியா? பிப்ரவரி மாதம் வர்றதுக்குள்ளே உனக்கு நான் அமைச்சு கொடுத்துறேன். அதை பற்றி நீ பயப்பட வேணாம். சரியா? ஒரு வாய்ப்பு அதையும் உனக்கு அமைச்சிட்றேன். அதை பற்றி நீ கவலைப்பட வேணாம். இப்போ நான் கொடுக்குற கனியை கொண்டுட்டு போய் இப்போ இங்கே யார் இருக்கா? என் மகன் இருக்காளா? இல்லை, அப்போ நீ ரெண்டு பேர் தான். அதனால் நான் கொடுக்குற கனியை கொண்டுட்டு போய் உன்னோட இருப்பிடத்தில் வச்சிரு. அதே போல் கருப்பசாமி நல்லபடியாக வேலையை அமைச்சு கொடுத்துரு, நல்லபடியாக வரன் அமைச்சு கொடுத்துரு, நோய் நொடி இல்லாமல் எனக்கு நல்லபடியாக கருப்பசாமி எனக்கு காப்பாற்றி கொடுத்துரு அப்படின்னு என் பேரை சொல்லி நீ வச்சிரு. இன்னையிலேருந்து நான் கருப்பசாமி உன் படிவாசலுக்கு வந்து நல்லபடியாக உனக்கு வேலையை அமைச்சு கொடுத்துறேன். அப்படி அமைச்சா போதுமா?
இதை வேலையை அமைச்சு கொடுத்துடணும்னு யாரும் கைப்படாமல் வச்சிரு. இதை கொண்டுட்டு போய் நமக்கு வரும்படியும் நல்லா இருக்கணும், நல்லபடியாக பிள்ளைக்கு கரை சேர்த்தணும், பையனையும் கரை சேர்த்தணும்னு ரெண்டு பேர் உள்ளுக்கு சாப்பிட்டு சாப்பிட்டு இருந்து பார்த்துட்டு போயிரு. அதே போல் வர வியாழக்கிழமைக்கு என்னை வந்து பார்க்கணும், சரியா? நான் கூட வரம்போ. கருப்பசாமி மறுபடி வழக்காடி பார்த்ததில் முருங்கம்பாளையம் போயிடுச்சு. நான் வந்து எலக்ட்ரிஷியன் வேலை செய்கிறேன்ப்பா. நீ என்ன வேலை செய்கிற?
எலக்ட்ரிஷியன் வேலை.
அப்படின்னா போய் காலில் வந்துட்டு வாமானே. கருப்பசாமி நீ எதிர்பார்த்தது போல் நல்லபடியாக தொழில் அமைச்சு கொடுத்துட்றேன், நோய் நொடி இல்லாமல் வாழ வைக்கணும்னு என்னை வந்து கேட்டேன்.
ஆமாங்க சார்.
இப்போ உனக்கு உடல்நிலையில் எப்படிறாமான இருக்குது?
பரவாயில்லைங்க சார், நல்லா இருக்குங்க.
நல்லா இருக்குல்ல? அதே மாதிரி பூரணமாக உனக்கு சரி பண்ணி கொடுத்தா போதும்ல? போய் காலில் விழுந்துட்டு வா.
போதுங்க சார்.
அந்த உடம்பு தொந்தரவு எப்போதைக்கும் வராது, சரியா? என்னை மறக்காமல் மட்டும் வந்து பார்த்துட்டு போ.
கண்டிப்பாக சார்.
நீ நினச்சது போல் உடம்பு தொந்தரவு உன்னோட லைஃபுக்கும் இனிமேல் வராது.
சரிங்க சார்.
அதை நான் கருப்பன் காப்பாற்றி கொடுத்துட்டேன்.
சரிங்க.
அதே போல் உனக்கு நோய் நொடி இல்லாமல் சரி பண்ணி உனக்கு வேலையிலையும் வரபடியை கொடுத்து கடனையும் உனக்கு நல்லபடியாக கட்டி கொடுத்து அந்த இடத்துல பேர் சொல்கிற அளவுக்கு உனக்கு வாழ வச்சா போதுமா?
சரிங்க. போதுங்க.
நான் அமைச்சு கொடுத்துறேன். வேறு என்ன பண்ணி கொடுக்கணும்?
வேலைக்கு ஆள் இல்லைங்க சார்.
அதைத்தான் சொன்னேன், வேலை உனக்கு நல்லா அமைச்சு தரேன்ட்டேன். நீ பத்து பேர்த்த வச்சு வேலை செய்கிற அளவுக்கு உனக்கு உருவாக்கியிருக்கேன்.
சரிங்க.
ஆளுக்கு நீ கூப்பிட்ற இடத்துல இன்னையிலேருந்து வந்துடும், பயப்பட வேணாம், சரியா?
சரிங்க. சரிங்க. ஆ அண்ணனுக்கு எனக்கு கொஞ்சம் வரவு செலவில் பிரச்சனைங்க சார்.
அப்படியா?
எனக்கு செய்வனை வச்சுட்டாங்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இருக்கு.
யாருக்கு?
அண்ணனுக்கு நான் வச்சுட்டேன்னு சொல்லிட்டு இருக்காங்க.
உன நீ வச்சுட்ட அப்படின்றானா?
ஆமாங்க.
அது எப்போ சொன்ன?
இப்போது ஒரு ஒரு மாதம் இருக்குங்க சார். ரெண்டு பேரும் ஃபோனில் பேசும்போது வாக்குவாதமாகி அப்படின்ட்டு அப்படி.
உனக்கு கெட்டது நடந்தால் எங்கே இருந்தாலும் கருப்பசாமி நான் தட்டி கேட்பேன்டாமானு.
சரிங்க சார்.
அதனால் நீ எங்கே வேணாலும் போய் பார்த்துக்கன்ற, சரியா?
சரிங்க.
அவனுக்கு வந்து திருப்தி பண்ண முடியாது.
சரிங்க சார்.
அதனால் உனக்கு திறமை இருந்தால் நீ எங்கே போய் பாரு.
சரிங்க.
உனக்கு எனக்கு பண்ணணும்னு தோணுச்சுன்னா உனக்கு நீ எங்கே போய் வேணாலும் பண்ணு, பார்த்துக்கலாம் அப்படின்ற.
சரிங்க. சரிங்க சார்.
உன் மனசுக்கு நீ பண்ணலை அப்படிங்கிறது எனக்கும் தெரியும், உனக்கும் தெரியும்.
ஆமாங்க சார்.
அது எனக்கு தெரிஞ்சால் போதும், எனக்கு உண்மையாக நீ இருந்தால் போதும்.
சரிங்க. சரிங்க சார்.
அதனால் உனக்கு வேலையை ஆள் அமைச்சு கொடுத்துறேன், எதை பற்றி கவலைப்பட வேணாம்.
சரி.
நோய் நொடி இல்லாமல் உனக்கு சரி பண்ணி கொடுத்து உனக்கு கடனையும் கட்டி கொடுத்து பேர் சொல்கிற அளவுக்கு உனக்கு நான் வாழ வச்சு கொடுத்துறேன், கவலைப்படாமல் போ.
சரிங்க. சரிங்க. சரிங்க சார். இது பணம் கொஞ்சம் அவர் அண்ணங்கிட்ட வரணுங்க.
உனக்கு அதை நான் வாங்கி கொடுத்துறேன், அதை பற்றிலாம் கவலைப்பட வேணாம்.
சரிங்க சார். சரிங்க சார்.
ஒரு முப்பது நாள் போதும், சரியா?
சரிங்க சார். சரிங்க.
அமைச்சு தந்துடும் போ.
சரிங்க சார்.
கருப்பசாமி மறுபடி coimbatore வச்சு எனக்கு என்னோட மக சொன்னபடி கேட்கணும். என்னோட மக சொன்னபடி கேட்கணும். உனக்கு உன் மக சொன்னபடி கேட்கணுமா? உனக்கு உன் மக சொன்னபடி கேட்கணும். உனக்கு உன் மகன் மகன் தானே, நீ போய் உட்கார கூப்பிட்ற, நீ ரெண்டு பேரும் போய் காலில் விழுந்துட்டு வா. உடல்நிலையில் வந்து சரியில்லை. யாருக்கு உடல்நிலை சரியில்லை? நீ உட்கார கூப்பிட்ற. உடல்நிலை கண்ணாடியை கழட்டு, உடல்நிலை சரியில்லை, அதனால் வீட்டை மாற்றணும் கருப்பசாமி, என்னால் வீடே மாற்ற முடியலன்னு. நான் கருப்பசாமி உனக்கு வீடு மாற்றி கொடுத்துருப்பேனே, மாற்றி கொடுத்துட்டேன். அதே போல் கருப்பசாமி உனக்கு நல்லபடியாக என் பிள்ளை வந்து நல்லபடியாக அப்பப்போ நல்லபடியாக நடந்துக்கிறான். அப்புறம் அப்பப்போ திடீர் திடீர்னு ஏதோ ஒரு பிரச்சனை வந்துடுது.
திடீர் திடீர்னு
அதனால் அதையும் கருப்பசாமி உனக்கு நல்லபடியாக குணப்படுத்தி கொடுத்து நாலு பேரும் மதிக்கிற அளவுக்கு கருப்பசாமி அவளை வாழ வச்சு கொடுத்து எந்த பிரச்சனையும் இல்லாமல் கருப்பன் காப்பாற்றி கொடுத்தா போதுமா? போய் காலில் விழுந்துட்டு ஓடு. அதே போல் கருப்பசாமி என்னோடய மகளையும் நல்லபடியாக திருத்தி கொடுத்து நீ எதிர்பார்த்த மாதிரி உனக்கு நல்லபடியாக மாற்றி அமைக்கணும் அப்படின்னா இன்னும் ஒரு நாலு மாத காலம் ஆயிரும். உன் மகளை முழுசாக திருத்தறதுக்கு பார்த்தா வீட்டை மாற்றிருக்கோம். நாலு மாதத்தில் அவளை நல்லபடியாக திருத்தி உன்னை நினச்சது போல் மாற்றி அமைச்சு கொடுத்துறேன். அதை பற்றி நீ கவலைப்பட வேணாம்.
எங்கள் வீட்டுக்காரருக்கு கால்.
மொதல் உன் மகளுக்கு பிடி, அடுத்து உன்னோட குடும்பத்துக்கு நான் கொடுக்குறத ரெண்டு பேரும் உள்ளுக்கு சாப்பிட்றணும், சரியா?
சரி.
அதே போல் நான் கருப்பசாமி உனக்கு நான் காப்பாற்றி கொடுத்துறேன். இது உள்ளுக்கு சாப்பிட்ற கொடுத்துரு. அதே மாதிரி உனக்கு நீ பார்க்குற தொழில் நல்லபடியாக வரும்படி கிடைக்கணும். இப்போ வரைக்கும் வரும்படி எதுவும் கண்ணுக்கு தெரியல, அதானே? பார்த்தாலும் எதுவும் அமைகிற மாதிரி இருக்குது, அமையலை, அப்படி தானே? அதனால் உனக்கு நல்லபடியாக தை ஏழாம் தேதியிலேருந்து உனக்கு நல்லபடியாக அமைச்சு தரேன்.
எங்கள் வீட்டுக்காரருக்கு கால்.